சவுதி வந்து ஒரு 4 மாதம் ஆச்சு.
சொல்லுவாரா?
சவுதியை பத்தி சொல்லு, எதனா சொல்லு, வடையை பத்தி சொல்லு.
சவுதி எப்படி சொல்றேன்னா, சவுதி ஒரு நல்ல நாடு.
நான் வந்து ஒரு வருஷம் ஆகுது.
சவுதியில பொதுவாக எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி பால் சாயா கிடைக்காது. இதான் வந்து தெருக்கள், மக்காவோட ரியல் பீப்புள் இருக்கிற தெருக்கள். ஹலோ ஹோபிஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீடியோக்கு திரும்பி வந்திருக்கோம். வேலையை முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். போகிற வழியில் ஒரு கேரளா கடையில் போய் ஒரு டீ சாப்பிட போகிறோம். அதை தான் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். நம்ம ஃப்ரெண்டு பாசித் நம்ம கூட சேர்ந்துருக்காப்புல.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அப்புறம் நம்ம சதாம் பாய், வாங்க பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சதாம் பாய் நம்ம இம்ரான் பாயோட தம்பி. அப்புறம் நம்ம தம்பி அமீன். சொல்லு மச்சான்.
ஓகே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா நவாரியா ஏரியாவில் ஒரு டீ ஷாப், கேரளா கடை.
லொக்கேஷன் சொல்லாத மச்சான், அப்புறம் ஃபேன்ஸ் சொல்ல அதிகமாயிரும், வந்துருவாங்க எல்லாரும்.
சரி சரி, யாரும் வராதீங்க சரியா. நானும் முத முதல்ல யூடியூப்ல பேசுகிறேன். நம்ம இருக்கிற ஏரியானா மக்கா. மக்கால ஒரு கேரளா சேட்டா கடை. சேட்டா கடை அடிச்சாய் குடிக்க போகிறோம். ஓகே
அடிச்சாயா அடிச்சாயா பொடிச்சாயா?
ஓகே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா டீ குடிக்க சைட்லேருந்து சாய் கடைக்கு போயிட்டுருக்கோம். இதுதான் மக்கா. மக்கா ஃபுல்லாக மலைகள் தான், உபயோக சொன்ன மாதிரி சரியா. சிவில் இன்ஜினியரு இவர், சிவில் இன்ஜினியர் யூஜி டிபார்ட்மெண்ட்டு, இவர் சைட் மேனேஜர். ஓகே, உங்களுக்கு தெரியும்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் உண்மையை அப்படி சொல்லக்கூடாது. அப்புறமே பல லட்ச ரூபா சம்பளம் இருக்கு அப்படின்னு பல பொருளி கிளம்பிடும். இப்போ நம்ம வந்து மக்கா, அதாவது ஐசா மஸ்ஜித்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஏரியா பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏரியாவில் தான் போய்கிட்டு இருக்கோம். அதாவது மக்கா அவுட்ரு, இது வந்து மக்கா பவுண்டரி வெளியில் இருக்குது. இங்கேருந்து கிளாக் டவர் தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த மலை மறைத்து விட்டது.
தெரியுது, இப்போ தெரிகிறது,
இப்போ தெரியுதா கிளாக் டவர்?
லைட்டாக தெரியுது. ஓகே, நம்ம நல்ல வியூ மிஸ் பண்ணிட்டோம்.
ஆமாம், பின்னாடி நம்ம தம்பிங்களையும் காட்டு அப்படியே இப்படி மாற்றி வேணா பிடிச்சி.
தம்பிகளை பாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சலாம் அஹமத்.
நல்லா இருக்கீங்களா?
நாங்கள் நல்லா இல்லை, மூஞ்செல்லாம் கழுவலை, அப்படியே
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஆமாம்,
சைட்லேருந்து வந்தாச்சு.
கல்ஃப் ரைடர்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சைட்லேருந்து வேலையை முடிச்சுட்டு அப்படியே வந்திருக்கோம்.
செம்ம வேலை, செம்ம டயர்டு.
ஆமாம், இம்ரான் பாய்க்கு அவருக்கு பதில் இவர், அவர் அண்ணன் ஊருக்கு போயிட்டாப்புல.
கொஞ்சம் கொஞ்சம் சொல்லியிருந்தாருன்னா ஏதாவது கொஞ்சம் ரெடியாக இருந்திருக்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை பையன், அடுத்த வாட்டி நான் மேக்கப் கிட்ட கொண்டு வந்துடுறேன் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி.
இப்போ சொல்லுங்க பாய், வீடியோ கட்டாச்சு, சாரி, மன்னிக்கும்.
ம்
இவர் கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தா ஏதாவது ரெடி பண்ணியிருந்துருக்கலாம்.
ஆமாம் ஆமாம், நல்லா அவர் கலராக தான் இருந்தாப்புல.
ஒன்றுமே சொல்லாமல் அவருக்கு வீடியோ எடுத்து போடலை.
ஆனால் இன்ஜினியரிங் படித்து சிவில் இன்ஜினியரிங் படிச்சனால கொஞ்சம் கருப்பாயிட்டாப்புல.
ஆமாம், இங்கே உள்ள சைட் இன்ஜினியரோட நிலைமை இதுதான், பார்த்துங்க.
அதுவும் இல்லாமல் இப்போ சைட்டில் முடிஞ்சு. ஆமாம், ஏன் நல்லா தானே போய் இருக்கீங்க, காரில் போகிறீங்க, டீ குடிக்கிறீங்க, லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறீங்க.
சும்மா சொல்லுவாப்ல.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இப்போ பொறுத்த வரைக்கும் சுச்சுவேஷன் சரியில்லை. ஏன்னா வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கு.
மக்கால வந்து குறிப்பாக 46 டிகிரிலேருந்து 50 டிகிரி வரைக்கும் போகுது மக்கால வெயில்.
இன்னைக்கு 49. இன்னைக்கு
ஆமாம், ஜித்தால வந்து கம்மி தான்.
ஆமாம், சீக்கிரம் கூடிய சீக்கிரம் 50 போட்டுருவாங்க.
ஜித்தால வந்து இங்கேருந்து ஒரு 5 வரைக்கும்.
50 போடப்படும். இன்னும் 2 மாதம் 3 மாதங்களுக்கு தொடர்ந்து இருக்கலாம் வெயில்.
பாய் பேசுறாரு, நான் மைக்கெல்லாம் பேசுறாருன்னு நினைக்கிறேன்.
மைக் விளங்குமா?
பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயோ பாய், அது நீங்கள் எடிட்ல போட்டுட்ருங்க பாய்.
இல்ல இல்ல, பேசுங்க பேசுங்க.
இல்லை பாய் பேச உங்களுக்கு நான் டப்பிங்க போய் கொடுக்க முடியும்.
நீங்க டப்பிங்லாம் வர முடியாது, சின்மயி மாதிரி.
சொல்லுங்க பாய், இப்போ சொல்லுங்க பாய்.
எப்படி போய் போடுறது?
கடை வரப்போகுது, கடையை காமிக்கலாம்.
கடையே வந்துருச்சு.
கடை வந்தாச்சு. இதுதான் நம்ம
இதான் நம்ம ரூம் பக்கத்தில் உள்ள ஒரு கடை. நம்ம பாய் இவங்கெல்லாம் நம்ம இங்கேருந்து பக்கத்தில் தான்.
கண்டுபிடிச்சது சேட்டா கடை.
ஆமாம், அதுவும் நம்ம ஊரில் வந்து இந்த பாலை ஆற்றி போடுறாங்களே டீ, இந்த டீ வந்து கிடைக்காது மக்கால.
வெளிச்சை மலையாளத்துல நம்ம எழுதி இருக்குது, நீங்களே படிச்சுக்கிறீங்க, எனக்கு தெரியாது மலையாளம்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி டீ கிடைக்காது. அந்த டீக்காக நாங்கள் தேடி தேடி கண்டுபிடிச்ச கடை இந்த கடை.
அது அரபிக் பாய்.
மலையாளத்தை எழுதியிருக்கடா.
மலையாளமும் உண்டு இல்லை.
ம் போனோமா
கர்நாத்தா கடை பேர், கர்நாத்தா.
இங்கே போவோம் கடைக்கு.
பாய் நிஜ யூடியூப் இந்த இது இருக்கு, என்ன இருக்கு பார்க்கலாம்.
வாடகை ஏதாவது எடு மச்சான். என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
பழம்பொரி, பக்கோடா, ரோலு, சிக்கன் ரோலு.
பார்த்தீங்கன்னா பழம்புரி இருக்குது.
இது வந்து இனிப்பு பொரி ஏதோ பேர்.
இங்கிட்ட இருந்து எடுப்போமா? பழம்புரி இருக்குது, பக்கோடா.
பக்கோடா, ரோலு, சிக்கன் ரோல் செம்மையாக இருக்கும்.
அப்படியா?
இங்கே வந்தால் சிக்கன் ரோல் சாப்பிட்டுக்கிறீங்க.
சிக்கன் ரோல் நல்லா இருக்குமா? சரி, அப்புறம் நமக்கு சாயா, நம்ம ஊர் சாயா வந்து இங்கே தாங்க கிடைக்கும். அதனால தான் நம்ம மேக்ஸிமம் இந்த கடைக்கு வர்றது. அவ்வளோதான், விட்டுருங்க.
4 ரோல் போதும். பழம்பொரி வேணா, பழம்பொரி
போதும், பழம்புரி வேணாம். எடுத்துட்டாப்புல. என்ன தம்பி முரசம் பார்த்துக்கிட்டு இருக்கானவா தம்பி? தம்பியோட மாமாலாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்க்கணும்னு சொல்லியிருக்காப்புல. பாய் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல பாருங்க.
சொல்லியிருக்கா இல்லையா?
Civil engineer.
Sai சொல்லிட்டு
சொல்லியாச்சு. சொல்லு தம்பி,
சரி, ஸ்ட்ராங்கா நாலு
சொல்லு தம்பி. இப்போ வந்து சவுதிக்கு வந்து எத்தனை மாதம் ஆச்சு?
கூமாப்பட்டி ஒரு ஐலாண்ட்,
சவுதி வந்து ஒரு 4 மாதம் ஆச்சு.
எப்படி இருக்கு, எப்படி நீ ஃபீல் பண்ற இந்த தருணத்தை?
இந்த தருணத்தை எப்படி ஃபீல் பண்ணுறேன்னா,
கூமாப்பட்டி ஒரு மினி ஐலாண்டு.
சம்பளம் தர மாட்டேங்காங்கப்பா.
சொல்லு.
சவுதிக்கு வந்தால் எல்லாமே கற்றுக்கிறலாம்.
ஆ ஆ சமைக்க சாப்பிட அங்கே தெரியாது உனக்கு சாப்பிட்றதுக்கு?
சமைக்க, சாப்பிட, நல்லா என்ன சொல்கிறது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீட்டிலேருந்து வெளியில் வந்து உழைக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம்.
சொல்லுப்பா. வீட்டிலேருந்து. ஆ
பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ்.
துவைக்க சொல்றாங்க
ஆ
சவுதி வந்தால் என்னன்னா நம்ம பெற்றவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறலாம், அவ்வளோதான்.
பெட்ரோல் கட்டுற நீங்க வந்து எப்படி புரிஞ்சு? சும்மா என்னத்தையாவது சொல்லாத. யூடியூப்ல அவன் வீடியோ பார்ப்பாங்க இருக்காங்க, என்னத்தையாவது அடிச்சு வருவாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு பாசித். இவர் வந்து நம்ம கீழக்கரையை சார்ந்தவர்.
கீழே கடை.
கீழக்கரையில் ஃபேமஸான ஒரு ஆள்,
சொல்லுங்க.
முக்கிய புள்ளி.
முக்கிய புள்ளிலாம் இல்லை, புள்ளி தான் முக்கியம்லாம் இல்லை, வெறும் புள்ளின்னு மட்டும் வச்சுக்கிறேங்க.
இப்போ வந்து பழைய ஃபர்ஸ்ட் சவுதியில இருந்துட்டு அப்புறம் நிறைய நாடுகளை சுற்றிட்டு மறுபடியும் சவுதிக்கு வந்திருக்காரு. சொல்லு மச்சான், என்ன சொல்ல வர?
என்ன சவுதியை பற்றி சொல்லுவாரா?
சவுதியை பத்தி சொல்லு, எதை வேணா சொல்லு, வடையை பத்தி சொல்லு.
சவுதி எப்படி சொல்றேன்னா, சவுதி ஒரு நல்ல நாடு. வாங்க, மற்ற நாட்டை விட என்ன சவுதியிலனா நீங்கள் வந்து சம்பளம் வந்து ரேஞ்ச் அதிகமாக இருக்கும். துபாயோ கத்தாரோ நான் குறை சொல்லலை. சவுதியில் வந்துட்டு நம்ம எக்கனாமி லிவிங் காஸ்ட்டும் கம்மி, ப்ளஸ் சேலரி ஹையாக இருக்குது.
காஸ்ட், லிவிங் காஸ்ட் கம்மி.
இப்போ உள்ள மார்க்கெட் ரேட்டில் சவுதிக்கு வாங்க ட்ரை பண்ணுங்க.
ஆனால் பெஸ்ட் வந்து படிச்சுட்டு நல்ல வேலைக்கு வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணலாம்,
கரெக்டு. பட் அட்லீஸ்ட் ஒரு மினிமம் டிகிரியாக படிச்சுட்டு வந்தீங்கன்னா நல்லா இல்லை.
சம்பாதிக்கலாம்,
படிக்காம யாரும் வெளிநாட்டுக்கு வர வேணாம்.
லட்சத்தில் சம்பாதிக்கலாம்.
கிளியர்.
லட்சத்துல சம்பாதிக்கலாம், 2 லட்சத்துக்கு செலவு வரும். 1 லட்சம் சம்பாதிச்சா 2 லட்சம் செலவு இருக்கு. சரியா?
சதாம் பாய் இருக்காப்ல.
இப்போ வந்து நான் வந்து முன்னாடி வேலை பார்த்தது வந்து ஷார்ஜாவில் வேலை பார்த்தேன்.
ஷார்ஜா.
அங்கே வந்து இதே மாதிரி வெயில் இதே மாதிரி இல்லை, நம்மளுக்கு காலையில் கொஞ்சம் குளிராக இருக்கும், அடுத்து போக போக வெயில் ஏறும்.
நல்லா இருக்குமா? ம். வெயில் காலத்தில் அப்படிதான் இருக்குமா?
அதேமாரி வெயில் காலத்துலையும் ஓரளவு ரொம்ப வெயில் நமக்கு தெரியாது. ஆனால் இங்கே மக்காவை பொறுத்த வரைக்கும் அதிகமான வெயில்.
ம் ம்
மற்ற இடங்கள் எப்படின்னு தெரியல, ரியாது மற்ற தமாம் அந்த ஏரியாலாம் எப்படின்னு தெரியல.
ம்.
ஆனால் இந்த மக்கால நான் வந்த ஒரு வருஷம், நான் வந்து ஒரு வருஷம் ஆகுது. இந்த ஒரு 3-4 மாதம் நல்ல வெயில்.
உங்களுக்கு இப்போ ரெண்டு கண்ட்ரில இருந்திருக்கீங்க, எது உங்களுக்கு பெஸ்ட்டாக தெரியுது?
எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் மக்கா அறம் இங்கே இருக்கிறதுனால இதான் எனக்கு பெஸ்ட்டாக தெரியுது.
மக்கா. சரி, ஹரம்ல இல்லாம சவுதியில இருக்கீங்கன்னா அப்போ
சவுதியில இருந்தால் நான் மக்கா பக்கம் தான் வருவேன் கண்டிப்பாக, வேற எங்கேயும் போக மாட்டேன்.
இல்ல பாய், சவுதியில இல்லாம மத்தவங்க இருப்பாங்கல்ல ரியாத்ல, அவங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது எது பெஸ்டா இருக்கும்?
அவங்களுக்கு அனுபவம் எனக்கு மக்கா தான் பெஸ்ட்டு எனக்கு.
அதான் ஐயோ, எங்க மறுபடியும் மக்கா சொல்றீங்க? சவுதியா இல்ல வேற கண்ட்ரியா? கண்ட்ரியை பேஸ் பண்ணும்போது சவுதி தானே.
இல்லை, சவுதி தான்.
உங்களுக்கு இங்க வந்து செலவு கொஞ்சம் கம்மியா இருக்கு, லிவிங் காஸ்ட்
ஏன்னா எக்ஸ்பென்ஸ் வந்து துபாய் ஷார்ஜா கம்பேர் பண்ணும்போது இங்கே கம்மி.
கம்மி. அதனால நமக்கு மிச்சம் கொஞ்சம் அதிகமாகும். ஊர்ல இடம்லாம் வாங்கி போடலாம், லேண்ட்லாம்.
ஆமாம், நம்ம இங்கே லேண்ட் வாங்க போகிற மாதிரிலாம் நம்ம சம்பாதிக்க முடியாது.
வந்த கடன் அடைச்சா போதும்.
வந்த கடன் கொடுத்த கடன் எல்லாம் வாங்கி அதெல்லாம் முடித்தா அதுவே போதும்.
ம்.
வேற வந்து
அவ்வளோ போய் வடையில சாப்பிடுங்க.
ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுது, இதை சாப்பிட்டுட்டு பேசுறோம்.
ஆமா பாப்பா அப்படி இருக்கு.
இது வந்து chicken cutlet, chicken ரோலா?
chicken roll கட்லெட்னா வேற மாதிரி இருக்கும் பாய்.
ஆமாம், ரோல் ஸ்கொயர் இருக்குல்ல,
ஐசா மஸ்ஜிதுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு சேட்டா கடை. லொக்கேஷன் வேணும்னா உங்களுக்கு பின் பண்ணுவாப்ல யூடியூபர்.
ஆமா, ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா இருந்தா ரொட்டியில செஞ்சுருக்காங்க. ரொட்டியா இருந்தா அது
இல்ல ரொட்டி தான், இந்த ரோல்
அதான் மேலே உள்ளது ரொட்டி.
ரொட்டியில தான் பண்ணுவேன்.
சம்சா ரோல் மாதிரி இல்ல, ரொட்டி இது.
ஒரு டீ, ஒரு குடி, ஒரு கடி. ம். நல்லா பார்த்துங்க, புது மாப்பிள்ள
ஆமாம்,
வெயிட் பண்ணிட்டு இருக்காப்புல.
நாங்கள் எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு. அவர் ஒருத்தருக்கு மட்டும் தான் கல்யாணம் ஆகலை, பேச்சுலர்.
நல்லா இருக்குங்க ஸ்டஃபிங், நல்லா மசாலா டேஸ்ட்டாக இருக்கும். எதுக்கு நாங்கள் தேடி வரோம்னா, சவுதியில் பொதுவாக எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி பால் சாயா கிடைக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வெந்நியை பிடிச்சி விட்டு லிப்டனை போட்டு சீனியை போட்டு சுடுதண்ணி ஊற்றி கலக்கி கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். இதுதான் வந்து பாலை கொதிக்க வச்சு போடுற டீ.
இந்தா இருக்குது பாய்லர், உங்களுக்கு பார்க்கணுன்னா இந்தா இருக்குது பாய்லர்.
ம்.
முழு சந்திரபையன்
மக்கால வந்து குறிப்பிட்ட ஒரு 4-5 கடை தான் இந்த மாதிரி இருக்கும். அது எங்கேயுமே கிடைக்காது. நமக்கு பக்கத்தில் இருக்குன்னா கொஞ்சம் லக்கி. வீட்டுக்கு போனால் டீ போட்டு கொடுப்பாங்க, ஃபேமிலியாக இருந்தால். பேச்சுலராக இருந்தால் நம்மளே போட்டுக்கணும்.
எங்கள் ரூம் டீ மாஸ்டர் இந்தா இருக்காப்புல, இவர் தான் டீ மாஸ்டர்.
இவரே முட்டை குழம்பு மாஸ்டரா?
இவர் வந்து மீன் குழம்பு வைப்பாப்புல, முட்டை குழம்பு வைப்பாப்புல, வெரைட்டி ரைஸ் மாஸ்டர் அப்படி சொல்லிக்கலாம்.
பேர் வந்து அமீன், அதனால் மீன் நல்லா வசதி வைப்பேன்.
நான்வெஜ் ஸ்பெஷலிஸ்ட் இருந்தா இருக்காப்புல.
நான்வெஜ் மட்டும் தான் சாப்பிடுறது. வெஜ்ஜை பார்த்தாவே ஒரு மாதிரியா
எப்படி தான் சாப்பிட்றாங்களோ.
இப்போ மாறிட்டாப்ல, இப்போ மாத்தியாச்சு, வெஜ் தான் இனிமே.
நம்ம வந்து ஒரு வழியாக டீ சாப்பிட்டாச்சு. டீ சாப்பிட்டு வெளியே வந்தாச்சு.
பாய் பே அவ்வளோங்கிறாங்க.
மக்களே, நம்ம வந்து ஒரு வழியாக டீக்கு காசை கொடுத்துட்டு வந்தாச்சு. டீ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2 ரியால். நம்ம ஒரு காசுக்கு ஒரு டீ 40 ரூபா. யார் யார்கிட்ட மைக் இருக்குது? ஒரு டீ வந்து பார்த்தீங்கன்னா 2 ரியாலு 40 ரூபா ஒரு டீ.
அண்ணாமலை. ஆமாம் ஆமாம்.
அப்புறம் அந்த ரோலு 40 ரூபா. இப்போ மொத்தம் நான் எவ்வளோ ஆச்சு? 16 ரியாலு. நம்ம ஒரு காசுக்கு 400 ரூபா ஆயிடுச்சு. இப்போ டீ குடிச்சாச்சு. அடித்த மாத கடைசி காசு இல்லை நம்மக்கிட்ட. அப்புறம் பாய் தான் கையிலேருந்து கொடுத்துருக்காரு. மாத கடைசி இப்படி தாங்க இருக்கும். இன்றைக்கி என்ன தேதி? 30ஆ? நமக்கு மாதம் ஃபஸ்ட்டு மாத கடைசியாக தான் இருக்குது மச்சான்.
சொல்லு மச்சான், என்ன என்ன டாபிக் ஓடிட்டு இருக்கு?
இல்லை, மாத கடைசி பில் அடித்தா காசு அடித்தா காசு வரலை, அதான் மாத கடைசின்னு சொல்கிறேன். ஆனால் மாதம் ஃபஸ்ட்டும் நமக்கு மாத கடைசி தான்.
ரொம்ப மாச கடைசியா தான் போயிட்டு இருக்கு.
டீயோட விலை வந்து சொல்லிட்டு இருக்கேன் மச்சான், 20 ரூபா.
20 ரூபா, 2 ரியாலு.
20 ரூபா இல்லை, 40 ரூபா.
40, கரெக்டாக சொல்ல போனால் 44 ரூபா சில்லற.
44 ரூபா. அப்போ இப்போ நம்ம ஊரில் எவ்வளவு?
22.8 போயிட்டு இருக்கு கரண்ட் ரேட்.
15 ரூபாயா டீ? 20 ரூபாயா?
15, 15, சில இடத்துல 20.
15.
கட்டியா பால் போட்டாங்கன்னா 20, தண்ணியா போட்டாங்கன்னா 15.
ஏன்னா அவன் கீழக்கரையில் ஒரு கடை வச்சிருக்காப்புல, கீழக்கரை மக்கள் ஈரானி சாய்.
ஈரானி சாய் என் கடை இல்லை, என் தம்பியும் எங்கள் அப்பாவும் சேர்ந்த உள்ள கடை. வந்தால் குடிங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சரியா?
ஆனால் காசு கொடுத்துட்டு போயிருங்க. இப்படிதாங்க டெய்லி வந்து டீ குடிக்க மாட்டோம், என்னைக்காவது ஒரு நாள் வந்து டீ குடிப்போம்.
இப்போ நமக்கு வேலை மிச்சம், ரூமில் போய் சாய போட தேவையில்லை பாய், எனக்கு வேலை மிச்சமாச்சு.
ஆமாம்,
இருந்தாலும் போடணும், ட்ரை பண்ணால் போடணும்.
காஃபி போடலாம் பாய், காஃபி நான் பாலை கொதிக்க வச்சு காஃபியை போட்டு விட்ற வேண்டியதான்.
காஃபி ஈஸி. டீ வந்து இந்த சட்டியை கழுவுறது தான் பெரிய வேலையாக இருக்குது.
அதான் பிரச்சனை. நிறைய கழுவிற காப்பில போல நம்ம
ஆமாம், செய்ய கொண்ட. ஆமாம், வேறு வழி இல்லை. நான் வந்து ஜென்ரலாகவே ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி உள்ள ஆள்.
நம்மளும்
டக்குன்னு உடம்பு முடியல நம்மளே இறங்கிறது களத்தில், அதெல்லாம் வந்து பார்க்கறது இல்லை.
எங்க மெஸ்ஸில் சாயா போடுறத நம்ம தான், கழுவுறத நம்ம தான்.
ம்,
அதே மாதிரி பட்டுருக்காப்புல போலயே.
ஆமாம், அது வந்து பேச்சுலராக இருந்தாலும் ஃபேமிலியாக இருந்தாலும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் மேக்ஸிமம் நம்ம ஒய்ஃப் வந்து நமக்கு அடிக்கடி டீ போட்டு கொடுக்கும்.
பாய், இன்னைக்கு என்ன பாய் சாப்பாடு? ரொம்ப குடலா என்ன?
இங்கே பாரு மச்சான், கருவக்காடு மச்சான். நம்ம ஊரில் தான் கருவக்காடு இருக்கு, இங்கேயும் கருவக்காடு. இந்த இதெல்லாம் பார்த்தா நம்ம ஊர் அப்படியே ஞாபகம் வருது. சவுதிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் கருவக்காடு உள்ள இடம் இருக்குது.
இது நம்ம இப்போ நம்ம ஊர் கிராமம் மாதிரி போவோம் ரோடு, அதை பார்த்துக்கிறேங்க.
சந்துக்குள்ளே பொந்துக்குள்ளே இந்த ரோடை காட்டு மச்சான். இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம மக்காக்குள்ளே இருக்கிற மலைகளுக்கு நடுவில் பூந்து போய்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இது ஏரியா தான், மக்கள் இருக்கிற ஏரியா. ஆனால் வந்து கொஞ்சம் அவுட்ரு இது. இதான் வந்து தெருக்கள், மக்காவோட ரியல் பீப்புள் இருக்கிற தெருக்கள். ஏன்னா ஹரம் பக்கத்தில் உள்ளதெல்லாம் நிறைய ஹோட்டலு அது இதுன்னு இருக்கும். அங்கே வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். மேக்ஸிமம் வந்து இங்கே உள்ள சவுதிஸ் வந்து இந்த மாதிரி அவுட்டரில் தான் அதிகமாக இருப்பாங்க. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஈச்ச மரம், நிறைய மரங்கள்லாம் வச்சுருக்காங்க இந்த ஏரியாவில்.
இதெல்லாம் மக்காவாசிகள் வசிக்கிற வீடு. இங்கே வந்துட்டு நம்மளை மாதிரி அஜ்னபினா வெளிநாட்டவர், நம்மளும் சில பேருக்கு வாடகைக்கு விடுவாங்க.
மேக்ஸிமம் சவுதி தான் மச்சான் இருக்காங்க.
சவுதி தான் இருக்காங்க இந்த ஏரியாவில்.
ஆமாம், அதிகபட்சம் சவுதி இருக்காங்க. அவுட்ரு அந்த வில்லா வில்லாவாக இருக்கலாம், இந்த மாதிரிலாம் இருக்காங்க.
அது வீடு.
அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டி விட்ருக்காங்க இல்லை, அதுதான் நம்ம ஆளுங்க.
ஆமாம், இல்லை இப்போ எப்படி பண்ணுறாங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டிட்டு அவங்க கீழ் போர்ஷன் இருந்துக்கிறாங்க, இல்லை மேல் போர்ஷன் இருந்துக்கிறாங்க, மற்ற இதெல்லாம் வாடகைக்கு விட்டுறாங்க.
நம்ம ஊர் ஸ்டைலு தான். வயசான காலத்தில் வீடை கட்டி வாடகைக்கு விட்டுட்டு பேசாம இருப்பாங்க, அந்த மாதிரி தான்.
இதெல்லாம் வீடு போல, சவுதி வீடு போல, பழைய பழைய வீடு பாருங்க.
வீடியோ முடிக்கிற நேரம் வந்துருச்சு. நம்ம வந்து இவங்களை எல்லாத்தையும் ட்ராப் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். இப்போ வந்து இவங்களுடைய ரூமுக்கு வந்தாச்சு. இவங்களுடைய ரூம் டூர் நான் இன்னொரு நாள் போடுறேன்.
ஐயோ வேணாம் வேணாம், நாங்கள்
ஐயோன்னு பதறாங்க பாருங்க. பேச்சுலர் ரூம் வந்து நீங்கள் இது வரைக்கும் பார்த்தது இல்லை, பார்த்ததுங்கன்னா தெரியும்.
பேச்சுலர் ரூம்னு சொல்ல வேணாம், ஒரு பங்களா, அது பழைய பங்களா.
அது நாங்க எடுத்துருவோம், ஆனா பார்க்க உங்களால முடியாது, அதனால வேண்டாம்.
பார்க்க முடியாது.
ஓகே காய்ஸ், பார்க்கலாம். நாங்கள் ரூம் போகிறோம்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.
பாய்ஸ் மொக்க போடுறோன்னு சொல்லிடாதீங்க சரியா, வேற கண்டென்ட் இல்லை எங்களுக்கு.
இல்லை, ரொம்ப நாளாக நம்ம வந்து வீடியோவே போடலை, ஒரு மாதத்துக்கு மேலாச்சு. எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு. சரி, ஒரு வழி இல்லாமல் இதாங்க ரொம்ப வேலை கொஞ்சம் பிஸியாக போய்கிட்டு இருக்கு. நம்ம மேனேஜர்லாம் பார்த்தா சிரிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் வேலை பிஸியாக போய்கிட்டு இருக்கு, அதனால நான் எடுக்கலை. இன்ஷால்லா அடுத்த வீடியோ நான் ட்ரை பண்ணுறேன். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை எங்கேயாவது போனேன்னா எடுத்துகிட்டு அடுத்த வாரம் ஒரு நல்ல ஒரு லொக்கேஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். லைவாக நம்ம வர்றதை போகிறத எடுத்து போகிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.
வேற வேற என்ன ஏரியா உங்களுக்கு பார்க்கணும்னு சொல்லுங்க, உபேஷ்ட சொல்லுங்க, போட்டுருவாப்புல சரியா.
ஆமாம்,
எந்த ஏரியாவில் மக்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுங்க, அங்கே நாங்களும் கண்டென்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும், நாங்களும் உங்களுக்கு தகவல்
ஏன் மூஞ்சே கருப்பாக இருக்குங்க, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு இங்கே வெயில்.
வெயில் வெயில். ஓகே ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.
அஸ்ஸலாம்.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாம்.